அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கவிஞர் மு. மேத்தா எழுதிய நாயகம் ஒரு காவியம் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து கடந்த வீடியோவிலே இறை வணக்கம் பார்த்தோம். இப்பொழுது வள்ளல் நபி வாழ்த்து பார்க்க போகிறோம். முதல்ல அல்லாஹ் புகழ்ந்துட்டாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி புகழ்றாரு. ரொம்ப அழுத்தமான வார்த்தைகளை ரொம்ப அருமையாக புகழ்ந்திருக்கிறார். வாங்க பார்ப்போம். மார்க்க படகுக்கு மாலுமியாய் வந்தவரே. மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொண்டு போனாங்க. மாலுமின்னு சொன்னால் கப்பலில் ஓட்டக்கூடியவர். மார்க்க படகுக்கு மாலுமியாய் வந்தவரே, மானுடத்தின் மனித வர்க்கத்தின் மானுடத்தின் மேன்மைக்கு மகத்துவங்கள் தந்தவரே, பாலைவன மணலில் பகை வெயிலால் வெந்தவரே. வெயிலும் இருக்கும், அது கூடவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பகை எதிரிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுடைய வெயிலால், பகை வெயிலால் வெந்தவரே, கொள்கைகளை அஞ்சாமல் கூறியதால் நொந்தவரே, வேறெவரும் பெற முடியா வெற்றிகளை பெற்றவரே, மாநபியே நாயகமே வரலாற்றின் கொற்றவரே. கொற்றவர்னா அரசன், வரலாற்று நாயகன், வரலாற்று அரசன் அப்படிங்கிறாங்க. மாநபியே நாயகமே வரலாற்றின் கொற்றவரே, உங்களது பெயரை நான் உச்சரித்தேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற பெயரை சொல்றார். உங்களது பெயரை நான் உச்சரித்தேன், உச்சரிக்கும் முன்பே என் உதடுகளை எச்சரித்தேன். ஓதுகிற காலத்தில் கௌசுல் ஆலம் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னதாக ஒரு ஃபார்சி கவிதையினுடைய கருத்து எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த கவிதையை, இந்த வரியை படித்த உடனே கௌசுல் ஆலம் ரதியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு பேரை சொல்லணும், ஒரு தடவை பேரை சொல்லணும், ஒரே ஒரு தடவை பேரை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் 1000 ரோஜா பூக்களை எடுத்து அதிலிருந்து சாறு எடுத்து ரோஸ் வாட்டரில் 1000 முறை வாய்களை கொப்பளித்து விட்டு அதுக்கு பிறகு ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை சொல்லணுமா. இந்த வரிகளை படித்த உடனே எனக்கு கௌசுல் ஆலம் சொன்ன அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர்களை வந்து கவனமாக சொல்லணும். இதே மாதிரி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து ஒரு ஃபத்வா கொடுப்பாங்க. அத்தஹியாத்தில் ரெண்டாவது ரக்காத்தில் வந்து அத்தஹியாத்தில் பிறகு 4 ரக்காத்து கொண்ட ஒரு தொழுகையில் ரெண்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்து மட்டும் ஓதிட்டு எந்திரிக்கணும், சலவாத்தை ஓதக்கூடாது. நாலாவது ரக்காத்தில் தான் அத்தஹியாத்து, தரூத் ஷரீஃபு எல்லாமே ஓதுவோம். இதில் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஃபத்வா கொடுத்துருப்பாங்க, ரெண்டாவது ரக்காயத்தில் வந்து 4 ரக்காத்து கொண்ட தொழுகையில் ரெண்டாவது ரக்காயத்தில் அத்தஹியாத்துக்கு பிறகு ஒருத்தன் வந்து அல்லாஹும்ம சொல்லி அலா சையீதினா வரைக்கும் சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு ஆஹா ஓதக்கூடாதுன்னு சொல்லி எந்திரிச்சிட்டான்னா சஜிதா சகுவு வாஜிப் இல்லை. ஏன்னா அந்த லேட்டாக்கிட்டான். அந்த ஒரு ஒரு ருக்குன் ஒரு அமர்வு முடிஞ்ச உடனே அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ரொம்ப கேப் எடுத்துக்கூடாது. அப்போ கேப் எவ்வளோ எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான அளவு அத்தஹியாத்துலேருந்து நேரம் எந்திரிச்சிடணும். அத்தஹியாத்து ஓதி முடிச்ச உடனே சலவாத்து ஓத ஆரம்பிச்சிட்டாரு ஒருத்தர் மறதியில்லை அப்படின்னு சொன்னால் எந்த அளவு வரைக்கும் கூடும் ஓகே அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா அல்லாஹும்ம சொல்லி அலா சையீதுனா வரைக்கும் ஓதிட்டாரு, ஓதுனோடனே ஞாபகம் வந்து எந்திரிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் இப்பொழுது அவருக்கு வந்து என்ன கடமை கிடையாதுன்னு சொன்னால் சஜிதா தேவையில்லை, சஜிதா சவு தேவையில்லை. அதே சமயத்தில் அல்லாஹும்ம சொல்லி அலா சையீதுனா முஹம்மதின் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டாருன்னு சொன்னால் இப்பொழுது அவர் சஜிதா சவு செய்யணும்னு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. கனவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்டாங்களாம், ஏப்பா என் பேர் மேலே உனக்கு அப்படி என்ன கோவம்? ஒருத்தன் மறந்துட்டு அல்லாஹும்ம சொல்லி அலா சையீதுனான்னு சொல்லிட்டா பரவாயில்ல, சையீதுனா முஹம்மதின்னு சொல்லிட்டான்னு சொன்னால் நீ ஏன் சஜிதா செய்வு வாஜிபுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்ட பொழுது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், யார சொல்லலா உங்கள் பேர் உள்ள வெறுப்புனால நான் அப்படி சொல்லலை, உங்கள் பேரை ஒருத்தன் வந்து மறந்து கூட சொல்லக்கூடாது, மறதியிலேயே ஒருத்தன் சொல்லுவான், உங்கள் பேரை எவ்வளவு அதபோட சொல்லணும், அதை ஒருத்தன் மறதியில் சொல்லியிருக்கிறான்னு சொன்னால் அதை நம்ம எப்படி அனுமதிக்கிறது, அதனால தான் அவனுக்கு சஜிதா செய்வு வாஜிபுன்னு சொன்னேன் அப்படின்னு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரை வந்து ஒரு ஹுருமத் இல்லாமல் ஒரு மரியாதை இல்லாமல் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அப்படி ஒரு ஃபத்வா கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. இந்த கவிதை வரியை படிக்கும் பொழுது இந்த நிகழ்வுகள்லாம் எனக்கு ஞாபகம் வருது. உங்களது பெயரை நான் உச்சரித்தேன், உச்சரிக்கும் முன்பே என் உதடுகளை எச்சரித்தேன். அடுத்து சொல்றார், இருட்டு பனித்துளி நான் பனித்துளி இருட்டா இருக்கேன், ஒரு அழுக்கு பனித்துளின்னு வச்சுங்க, இருட்டு பனித்துளி நான், ஆனாலும் உதயமே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து உதயமே உதயம்ங்கிறார், உதயமே உமை கண்டு உருகி விழக்கூடாதா, நான் அப்படியே உருகி விழுந்துடக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். பாலை மணல் வெளி நான், பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய மைதானம், மணலால் ஆன அந்த வெளி மைதானம், பாலை மணல் வெளி நான், ஆனாலும் உங்களது பாதச்சுவடுபடின், உங்க கால் பட்டு பனிச்சுனையாய் மாறேனா, மண்ணு தண்ணியா மாறிறதா, பாலை மணல் வெளி நான், ஆனாலும் உங்களது பாதச்சுவடுபடின், உங்க கால் இப்படி அச்சு பட்டுச்சுன்னு சொன்னா பனிச்சுனையாய் மாறேனா, நான் பனிச்சுனையா மாறிட மாட்டேனா. பனிச்சுனைன்னு சொன்னா குளிர்ந்த பிரதேசங்களில் பனிக்கட்டி உருகி உருகி ஒரு சுனை மாதிரி ஒன்று உருவாகும், அதான் பனிச்சுனைன்னு சொல்லுவாங்க.
இவர் பனிச்சுனைங்கிறத இந்த ஹதீஸ் தெரிஞ்சு சொன்னாரா தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பனிச்சுனையிலிருந்து எடுத்து வரக்கூடிய தண்ணீர். கான அஹப்பு ஷராபி, பனிச்சுனைன்னு சொன்னால் குளிர்ந்த தண்ணீர், அதுக்கு சொல்கிறேன். கான அஹப்பு ஷராபி இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹுல்வல் பாரிதா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு குளிர்ந்த நீரை ரொம்ப பிடிக்கும், டண்டா பானி, குளிர்ந்த நீரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாரு. அந்த பனிச்சுனையாய் நான் மாறேனா அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து வெள்ளை மனதில் நான், வெள்ளை மனதில் நான், உள்ளுக்குள்ள எந்த கசடும் கபடும் இல்லாமல் நான் இஹ்லாஸா நான் வந்து விரித்து வைக்கும் சொற்பாயில், நான் வந்து ஒரு பாய் விரிக்கிறேன். அந்த பாய், அதாவது இந்த கவிதை தொகுப்பை சொல்றாரு, இந்த பாயை நான் சொற்களால் விரித்திருக்கிறேன். வெள்ளை மனதில் நான் விரித்து வைக்கும் சொற்பாயில் வள்ளலே நீங்கள் கொஞ்சம் வந்தமரக்கூடாதா? என் கவிதையில உங்களை நான் பாட போறேன், நீங்க வந்து உட்காருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி அந்த கவிதையில வந்து உட்கார்ந்தாங்கன்னு சொன்னா அந்த சொற்களுக்கான மகத்துவம் என்ன, அந்த சொற்கள்ல எவ்வளவு அழகு கூடும். ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஒரு கவிதை, அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க. இது ஒரு காட்சி மாதிரி காட்சிப்படுத்தி நான் சொல்கிறேன். ரசூல் ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, பா என்ன கவிதை, நீங்கள் ரசூலுல்லாவை என்னமா புகழ்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஓஹோ நான் வந்து ரொம்ப அழகான கவிதையில் ரசூலுல்லாவை புகழ்றேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மாயும் மதஹ்து முஹம்மதம் பி மகாலத்தி லாக்கிம் மதஹ்து மகாலத்தி பி முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள புகழலை என் வார்த்தைகளால, லாக்கிம் மதஹ்து முஹம்மதன் லாக்கிம் மதஹ்து மகாலத்தி பி முஹம்மதி, என்னுடைய கவிதைகளை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை அவங்கள புகழ்ந்து என்னுடைய கவிதைக்கு தான் புகழ் கூடியதே தவிர என்னுடைய வார்த்தைகளால் ரசூலுல்லாவுக்கு புகழ் கூடலை, என்னுடைய வார்த்தைகளுக்கு தான் புகழே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போய் நான் ரொம்ப அற்புதமாக புகழ்ந்துட்டேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த அர்த்தம் இதுல இருந்து எனக்கு புரிய வருது, அந்த ஞாபகம் வருது எனக்கு. வெள்ளை மனதில் நான் விரித்து வைக்கும் சொற்பாயில் வள்ளலே நீங்கள் கொஞ்சம் வந்தமரக்கூடாதா? தமிழால் உமைப்பாடும் தகுதி எனக்கு இல்லை எனினும், தமிழால் எனக்கு அந்த தகுதி இல்லை தான், ரசூலுல்லாவே உங்களை பற்றி ஒரு கவிதை தொகுப்பு எழுதுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை தான் என்றாலும் தமிழுக்கும் அந்த தகுதியின்றி போய்விடுமா, தமிழுக்கு அந்த தகுதி, அந்த மொழிக்கு அந்த தகுதி இல்லாமல் போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அழகான முறையில் இந்த கவிதையை நிகழ்த்தி இருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. அடுத்து இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காணொலிகளிலே இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.